ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது கூட நான் பருப்பும் சேர்த்துருக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரை நல்லா இதை ஆஞ்சி வச்சுருக்கிறேன். அதை நம்ம வாஷ் பண்ணி இப்படி ஸ்டைன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறத சேர்த்துட்டு இப்போ 2 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கீரை எடுத்து ஸ்ட்ரைன் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம உணவில் சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் இஞ்சி ஒரு பீஸ், 2 பச்சை மிளகாய் தட்டி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் போல் வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கீரை வதங்கி இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி துவரம் பருப்பு ஒரு கப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அதில் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு துருவின தேங்காய் ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்குறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் போல் வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.